ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அடுப்பு இல்லாமல் ஒரு பாயாசம் பண்ண போகிறோம். இது அடுப்பே தேவையில்லைங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும், டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பாயாசங்க. டக்குன்னு கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த மாதிரி டக்குன்னு பண்ணி கொடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது அடுப்பு எதுவுமே தேவையில்லைங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது கூடங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இந்த பாயசம் ஒரு டைம் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கேட்பாங்க, அந்தளவுக்கு இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கோகோனட் எடுத்துக்கோங்க. இளநீர் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அப்போது மாற்றியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவு வடித்தாச்சு. இது வந்து உள்ளுக்கு இருக்கிற அந்த வழுக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் இதை கட் பண்ணி சீவி போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் போடலை. இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. வழுக்கை இருந்தாலும் சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட மில்க் மெய்டு சேர்த்துக்கோங்க. மில்க் மெய்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இனிப்புக்கு ஓரளவுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் மில்க் மெய்டு சேர்த்தனாலும் சேர்த்துக்கலாம். மில்க் மெய்டு இல்லைன்னா நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மில்க் மெய்டு சேர்த்திருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நட்ஸு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து சுகர் போட்டுக்கோங்க. இந்த பாயசத்துக்கு தேவையான இனிப்பு வந்து நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா இப்போ 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மில்க் மெய்டு, 2 ஸ்பூன் வந்து சுகர் போதும். இனிப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு பாயசம் ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாயசம் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அடுப்பே இல்லாமல் சட்டுன்னு ஈஸியாக இளநீர் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான இளநீர் பாயசம் ரெடி. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். செம்மையாக டேஸ்ட்டான ஒரு பாயசங்க, அடுப்பு இல்லாமல் சூப்பராக பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.